இந்த லைஃப்ல மேரேஜ் அப்படின்னு வரும்போது நல்லா யோசிச்சு முடிவெடுங்க. அப்படி இல்லைன்னா டிவோர்ஸ் அப்படிங்கிறது ரொம்பவே வலிக்கும் அப்படின்னு ஆக்டர் sarathkumar அவர்களுடைய முன்னாள் மனைவியும் ஆக்ட்ரஸ் வரலட்சுமி அவங்களுடைய தாயுமான சாயா sarathkumar ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காங்க. இந்த மேரேஜ் செய்யறதுக்கு இதுதான் வயசு அப்படின்னு எதையுமே சொல்றதுக்கு இல்ல. உண்மையிலேயே மேரேஜ் செய்யறதுக்கு முன்னாடி நாம மனதளவுல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும். பெரும்பாலான மக்கள் ரொம்பவே ராங்கான ஒரு டிசிஷனுக்காக மேரேஜ் பண்ணிக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. நாம மேரேஜ் பண்ற மாதிரி இருந்தா அது சரியான ரீசனுக்காக இருக்கணும். எமோஷ்னலாகவும் மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி ரொம்பவே தேர்ந்த நிலையில இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. இந்த மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு நாள் கூத்து கிடையாது. கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு டிராவல். இந்த டிராவல்ல நம்ம ரொம்ப வருஷம் டிராவல் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு பல விஷயங்கள்ல நம்ம ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அண்ட் சில பேர் உடல் தேவைக்காக மட்டுமே திருமணம் பண்ணிக்கிறதாகவும் அந்த மாதிரி திருமணம் பண்ணிக்கிட்டா அது ஒரு திருமணமே இல்லை அப்படின்னும் அது நீண்ட நாள் நிலைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மேரேஜ் அப்படின்னு வரும்போது அவசரப்பட்டு தவறுதலான வாழ்க்கையை சூஸ் பண்ணும்போது மனதளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி சமூக அளவுலையும் சரி ரொம்பவே பாதிக்கப்படுவோம். அண்ட் அது மட்டும் இல்லாம குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா அந்த நிலைமை இன்னும் ரொம்ப மோசமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமா விவாகரத்து அப்படின்னு வரும்போது நல்லா யோசிச்சு எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாம நம்ம பார்ட்னர் கிட்ட இருந்து எதையுமே எதிர்பார்க்க கூடாது அப்படின்னும் அந்த மாதிரி எதிர்பார்த்துட்டு இருந்தா திருமண வாழ்க்கை நல்லபடியா அமையாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வாழ்றதுக்கு தனியாவே மகிழ்ச்சியா வாழ்றது சிறந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்களுடைய கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.